அப்புறம் போட்டு அதை போட்டு ஏன் மல்லு கட்டுறீங்க? விட்டுட்டு வாங்க, நாங்கள் வந்து வளமான வருமானம் தரத்துக்கு எத்தனையோ தொழில் இருக்குது, ஒரு தொழிற்சாலை ஆரம்பிங்க, பண்ணுங்கள், ஐடி படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போங்க, சம்பாதிங்க,
ஐயா அப்ப சோத்துக்கு என்னங்க பண்றது?
அவங்ககிட்ட நம்ம கேட்கணும், இயற்கை விவசாய உணவு எனக்கு கொடுங்க, நான் வழிக்கு வரேன்னு சொல்லணும்.
சோத்துக்கு வெளியேருந்து வாங்கிக்குவோம்.
ஐயோ,
இப்போ கனடாவில் இன்னைக்கு காலையில் தான் பேசிட்டு வந்தேன். கனடாவிலேருந்து நமக்கு வந்து பச்சை பயிர் இறங்குது, அப்புறம் பிரேசிலேருந்து துவரை வருது. இப்படி அது நம்மளோட சீப்பாக கிடைக்குது,
எனக்கு இயற்கையாக கொடுங்க உணவுப் பொருள், நான் வரேன்.
பிற்காலத்துல அவங்களும் அதே மாதிரி நினைச்சிட்டாங்கன்னா?
சீப்பாக கிடைக்குது. இப்போ
எனக்கு சீப்லாம் வேணாம், எனக்கு இயற்கையான உணவு தான் வேணும்.
இல்லை அப்படி யாரும் கேட்கலையே. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் போய் நீங்கள் சந்தைப்படுத்துகிறீங்களே, இப்போ ஐயா நாகராஜன் இருக்கார், இவர் வந்து அரிசி கொடுக்குறாரு, இது சிறந்த அரிசி 80 ரூபா கொடுங்கன்னா யாரும் கொடுக்குறதில்ல, அதில் 70 ரூபா தரியா அப்படின்னு தான் கேட்குறாங்க.
அந்த விலைக்கு.
அவருடைய அனுபவத்தை கேட்டிங்கன்னா சொல்லுவார். ஆக இப்போ பொதுவாக இயற்கை அரிசி அப்படின்றக்காக கூடுதல் கொடுத்து யாரும் வாங்க தயாராக இருக்காங்களா? நீங்கள் தான் எல்லாருமே அதில் சந்தையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்காங்களா யாராவது? விலையை பார்த்து தானே வாங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் தமிழ்நாடு முழுக்க கூடிய ஆர்கானிக் ஷாப்புலாம் பண்ணுறவங்களோட நான் பேசுகிறேன், அவங்களோட உறவுல தான் இருக்குது.